எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும், எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலை சந்திக்கும் பொழுது அவர்களுடைய வாக்கு சதவீதம் 0 தான். எல்லாருக்குமே ஓட்டு எலக்ட்ரல் மிஷின்ல 0லேருந்து தான் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமா,
ஏற்கனவே 20% வச்சிருக்காங்க, 30% வச்சிருக்காங்கன்றதுக்காக 30% ஸ்டார்ட் ஆக போறது கிடையாது. இதற்காக தலைவர் போராட்ட களத்துக்கு வரல, ஒவ்வொரு ஊருக்கும் தலைவர் நேரடியாக போல அப்படின்றத விமர்சனங்களாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கே தவிர்த்து அவர் போக மாட்டாருன்னு நம்ம எந்த இடத்துலையும் சொல்லலையே.
அப்படி இல்லை.
தலைவர் எங்கெங்கெல்லாம் பேசணுமோ அங்க பேசிக்கிட்டு இருக்கிறார். ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலையிலேயே அதை திறம்பட செயல்பட்டிருந்தாலே அதையெல்லாம் மீட்டு இருக்க முடியும். ஆனா நீங்க மாவட்ட ஆட்சியரை கொண்டு வரீங்க அப்படின்ற பட்சத்துல எத்தனை மாவட்ட ஆட்சியர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறாங்க? அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இந்தியா முழுக்க மாவட்ட ஆட்சியர்கள் இருக்குதா? அப்ப அவர்கள் எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள்? இந்த சட்ட திருத்தத்தை பொறுத்தவரையிலும் இவர்கள் திடீரென்று நல்லவர்கள் போல நாங்க இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய இஸ்லாமிய மக்கள் பயன்பெறுவதற்காக இந்த வாரியத்தினுடைய சட்டங்களை நாங்கள் திருத்துறோம் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா சந்தேகம் வந்துடும். ஏன் இவ்வளவு ஆண்டு காலமாக அந்த வக்ஃபு சட்டத்தை வந்து திருத்தம் செய்யலையா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தை திருத்தம் செய்யலையா? பாஜக மட்டும்தான் இதை திருத்தம் செய்தா? ஏன் பாஜகவை மட்டும் எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்பாரு, என்ன பாயிண்ட்டுக்காக நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு. கம்மிங் டு the point நான் சொல்றேன், அவர் நோட் பண்ணிக்கிட்டோம். திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து தன்னுடைய ரசிகர்கள் அத்தனை பேரையும் அரசியல் மயப்படுத்தி வாக்காளர்களாக மாற்றினார். அதனால் பொதுமக்களையும் அவர் வாக்காளர்களாக மாற்றினார். அவருக்கு இருக்கக்கூடிய நற்பெயர் இதே போல பொதுமக்கள் அவரை தங்கள் இல்லத்தில் ஒருவராக பார்த்ததுனால அந்த வாக்காளர்களாக மாற்றினார். இன்று அதை விட இருமடங்கு அதிகமாக தலைவருக்கு செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்கு. இதனாலதான் எங்க தலைவர் சொல்றாரு, ஒரு விழா நடத்துவதற்கே என் மக்களை சந்திக்கிறதுக்கே நீங்க இவ்வளவு தடை போடுறீங்கன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு அச்சத்துல இருக்கிறீங்க?
நாதஸ் நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு சந்திக்க போற அரசியல் பிரபலம் தவெக கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
உங்களுடைய கட்சியினுடைய எல்லா செயல்பாடுகளும் எப்படி போயிட்டு இருக்குது?
கட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. அந்த வரவேற்பை வந்து தலைவர் செல்லக்கூடிய இடங்கள் எல்லாமே நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனையை வந்து தலைவர் கையில் எடுத்தாலுமே அந்த பிரச்சனையை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மக்கள் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு சென்று சேருது. மக்கள் அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் நம்பிக்கையும் தமிழக வெற்றி கழகத்தின் மேல கொடுத்துருக்காங்க.
மக்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தலைவர் பேசிய அந்த பேச்சின் மூலமாகவே அதை வெளிப்படுத்தினார். ஆனால் எல்லாருக்குள்ளே இருக்க ஒரு குறைபாடு என்ன அப்படின்னு சொன்னால், இன்னும் இறங்கி அவர் மக்களை போய் சந்திக்க இல்லையோ, அப்படின்ற ஒரு கேள்வி இன்னுமே எல்லா மக்களுக்குள்ளேயும், நான் உட்பட எல்லாருக்குள்ளேயுமே அந்த கேள்வி இருக்கு. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
இல்லை, பொதுவாக இந்த கேள்வி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நரேட்டிவ்ஸ் ஆக்சுவலாக. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, தலைவர் வந்து மக்களை சந்திக்காதவர் கிடையாது. நீங்கள் வந்து அரசியல் கட்சி துவங்கி இந்த ஓராண்டு கால செயல்பாடுகளில் இந்த விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. ஆனால் கடந்த 30 ஆண்டுகளாக தலைவர் அவர்கள் வந்து தளபதி மக்கள் இயக்கமாகவும், நற்பணி இயக்கமாகவும், ரசிகர் மன்றமாகவும் எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் அவருடைய உதவிக்கரத்தை நீட்டியிருக்கிறாரு. தன்னுடைய தோழர்கள் மூலமாக எல்லா இடங்களிலும் சென்று அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சிருக்கிறாரு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நம்முடைய தோழர்கள் வீடு வீடாக சென்று அந்த மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், பால் பாக்கெட்டுகளாக இருக்கட்டும், மளிகை சாமான்களாக இருக்கட்டும், இல்லை காய்கறிகளாக இருக்கட்டும்னு வீடு வீடாக சென்று போய் வழங்கியது நம்முடைய இயக்கம், மக்கள் இயக்கமாக இருக்கும்போது. அந்த அளவுக்கு மிக தீவிரமாக நம்முடைய தோழர்கள் தலைவருடைய சொல்லுக்கேற்ப மக்களை நேரடியாக சந்தித்து மக்கள் கிட்ட வந்து உரையாடிக்கிட்டு இருக்கிறாங்க, மக்களுக்கு தேவையானதை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீடும் தலைவரை போய் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையில நம்முடைய தோழர்கள் மிக தீவிரமாக ஏற்கனவே 30 ஆண்டு காலமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அரசியல் கட்சியாக துவங்கிய பிறகு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, தலைவர் பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை வந்து பேசியிருக்கிறாரு, பல்வேறு இடங்கள்ல மக்களை சந்தித்து பேசியிருக்கிறாரு. இவர்கள் எல்லா இடங்கள்லையுமே தலைவர் சந்தித்து பேசணும் அப்படின்ற ஒரு நரேட்டிவ்ஸை செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மிக தெளிவா எங்க தலைவர் வந்து கட்சி துவங்கும் போதே சொல்லியிருக்காரு, எனக்கு ஏற்கனவே ஒத்துக்கிட்ட ஒரு படம் இருக்கு, அந்த படத்துடைய பணிகள் நான் முடிக்கணும், கட்டமைப்பு பணிகள் முடிக்கணும், என்னுடைய தோழர்களை அரசியல் மையப்படுத்தணும், அதோட மக்கள் பிரச்சனைகளை நான் பேசணும், இது அனைத்தும் ஒன்றுக்கொன்று டிஸ்டர்ப் பண்ணாம நான் பண்ணணும், அதற்கான கால அவகாசம் எனக்கு வேணுன்றதை மிக தெளிவா ஆரம்பத்திலே சொல்லிட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
மற்ற கட்சிகளை போல நான் எடுத்த உடனே கட்சிக்கு வந்துட்டேன், இனிமே மக்கள் பணி தான் அப்படின்லாம் சொல்லாம தனக்கு என்ன சூழ்நிலை இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு தான் அவர் மக்கள் பணிக்கு வந்திருக்கிறாரு.
ம்.
அப்போ திட்டமிட்டு இதை ஒரு நரேட்டிவா செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பெரும்பாலான மக்கள் எங்கள் தலைவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை வந்து புரிந்து கொள்கிறார்கள். எங்கள் தலைவர் எடுக்கக்கூடிய பிரச்சனைகள் மிக சீரிய அளவுல வந்து மக்களை சென்றடைந்திருக்கிறது.
இப்போ ஒரு முன்னணி திரைப்பட நடிகரா வந்து vijay அப்படின்ற ஒரு நபர் வந்து ஒரு கடைக்கோடியில இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகிட்ட வர போய் ரீச் ஆனாரு. ஆனா அதே vijay இப்போ ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவரா மக்கள் மத்தியில எந்த அளவு போய் ரீச் ஆவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரீச் ஆவார்னு இல்லை, ஆல்ரெடி தலைவர் ரீச் ஆயிட்டார். ஏன்னா நீங்க வந்து திரைத்துறையில இருக்கும் பொழுது நீங்க சொன்னது போல குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொரு வீட்டுல இருக்கவங்க தலைவருக்கு ரசிகராக தான் இருந்தார். ரசிகராக மட்டும் இல்லை, அவர்கள் வந்து தலைவரை நடிகராக மட்டும் பார்க்கல. நீங்க எந்த வீட்டுல போய் கேட்டீங்கனாலும், ஒரு அங்க படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், போய் கேட்டீங்கன்னா தலைவரை வந்து நடிகர்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அண்ணா vijay அண்ணா vijay அண்ணன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதே மாதிரி வயது பெரியவங்க தம்பி vijayன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாய்மார்கள் வந்து நம்ம வீட்டு புள்ள மாதிரி இருக்காரு, நம்ம வீட்டு புள்ள மாதிரி நடிக்கிறாரு, நம்ம வீட்டு புள்ள மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தலைவர் சினிமாவில் இருக்கும் பொழுதே ஒவ்வொரு மக்களுடைய வீட்டிற்கும் சென்று அவருடைய மனதிலேயே அமர்ந்து விட்டார். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை அதுதான்.
ம்.
இவர்கள் வந்து தெருமுனையில ஒரு கூட்டம் போட்டு மக்களை அங்க வர வச்சுதான் இவர்கள் அவர்களுடைய பிரச்சனைகள்லாம் பேசணும், அவருடைய செயல் திட்டங்களை சொல்லணும், இவங்க என்ன செய்ய போறாங்க, இல்லை எதிர்த்து இருக்கவங்க என்ன செய்யலைன்னு சொல்லணும். ஆனா எங்க தலைவர் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயுமே மக்கள் மனசுக்குள்ள இருக்கிறார்.
அதனால தலைவர் சொல்றது நேரடியாக மக்களை சென்று சேர்ந்து விடுகிறது. மக்கள் நேரடியாக வாக்களிக்க வந்தால் மட்டுமே இங்கு போதுமானது. தலைவர் அந்த அளவுக்கு ரேஷன் கார்டுல மட்டும் தான் தலைவர் பேர் கிடையாது. மற்றபடி தலைவரை வந்து குடும்பத்தில் ஒருவராக தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவரை அரசியல் கட்சி தலைவராகவோ நடிகராகவோ பார்ப்பதை விட தங்கள் குடும்பத்தில் ஒருவராக பார்க்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்.
ஒரு தலைவரா அவரை குடும்பத்துல ஒருத்தரா பாக்குறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா வந்து vijay வந்து தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசு வந்து நான் மக்களை போய் சந்திக்க விடாம என்ன தடுக்குது, எனக்கு முட்டுக்கட்டையா இருக்குது, எனக்கு தடை போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் நீங்க இப்ப சொன்ன பதிலுக்கும் எனக்கு ஏதோ முரண்பாடு இருக்க மாதிரி தெரியுது.
முரண்பாடே கிடையாது. ஒவ்வொரு வீட்லையும் தலைவரை வந்து தங்கள் குடும்பத்தில் ஒருவராக கொண்டாடுறதுனால அந்த மக்கள் கிட்ட இருந்து எப்படியாவது இவரை அந்நியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பணியில தான் இன்னைக்கு ஆளும் ஆட்சியாளர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பரந்தூருக்கு நம்முடைய தலைவர் செல்லும் பொழுது எத்தனை ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறாங்க தெரியுமா? நாங்க வந்து ஊருக்குள்ள தலைவர் கிராமத்தில் சென்று அந்த மக்களை வீடு வீடாக சென்று பார்ப்பதாக திட்டம் இருந்தது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஆளும் ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, கிராமத்திற்கு வெளியில தான் நீங்க மக்களை சந்திக்கணும், அதுவும் ஒரு பொதுவான திடல்ல தான் மக்களை சந்திக்கணும், அதற்கப்புறம் அந்த திடலையும் சந்திக்க முடியாது, நீங்க வந்து ஒரு உள்ள அரங்கில தான் மக்களை சந்திக்கணும், குறிப்பிட்ட கிராம மக்கள் மட்டும்தான் அதுல கலந்துப்பாங்க, எல்லா கிராம மக்களும் கலந்துக்க மாட்டாங்க, அதே போல கலந்துக்கவங்க அத்தனை பேருக்கும் வந்து அடையாள அட்டை இருக்கணும், இது போன்ற பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை சொல்லி தான் ஒரு சந்திப்பு நிகழ்வுகளுக்கே வந்து அங்க நடக்கப்படுது.
ம்.
மாநாட்டிற்கும் அதே போலதான் எக்கச்சக்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு பொதுப்படையான மக்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்துக்குமே அரசாங்கம் மிகப்பெரிய அளவுல முட்டுக்கட்டைகளை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இஃப்தார் நோன்பு விழாவிலும் அது நடந்துச்சு. இஃப்தார் நோன்பு விழாவில் கிட்டத்தட்ட 3000 பேருக்கு ஐடி கார்டுல இருந்து எல்லாமே கொடுத்து இவர்கள் தான் உள்ள வந்து கலந்துக்கணும், இவர்கள் நோன்பு இருந்து கொண்டிருக்கிறவர்கள், இந்த இஸ்லாமிய பெருமக்கள் வந்து நோன்பு திறப்பார்கள், தலைவரும் அன்றைக்கு ஒரு நாள் முழுக்க நோன்பு இருந்து வந்து நோன்பு திறக்கிறாரு அப்படின்ற சூழல ஒரு 3000 பேருக்கு நம்ம கொடுத்துருந்தோம்.
ம்.
அதையும் தாண்டி தலைவரை பார்க்க மிகப்பெரிய கூட்டம் வருது. உள்ள வந்தாங்க, அரங்கிற்கு வெளியிலயும் மக்கள் நின்றுட்டு இருந்தாங்க. அதுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் நோன்பு திறக்க சொல்லி உடனடியாக ஸ்பான்டேனியஸா அவர்களுக்கு என்ன விதமான உணவுகள் தேவை, அந்த நோன்பு திறப்புக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே கொண்டு போய் அங்க வெளியில வச்சு உடனடியாக அங்கேயே அவர்கள் நோன்பு திறக்க ஏற்பாடு பண்ணணும். அதையும் தாண்டி சாலைகள்ல மக்கள் நிற்கிறாங்க தலைவரை பார்க்க. ஆனா அந்த இடத்துல ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம அனுமதி பெறாம சாலையில் இருந்த மக்களையும் சேர்த்து உள்ள அனுப்பிட்டாங்க. அப்ப ஏற்கனவே நிரம்பி வழியக்கூடிய அரங்கம் வந்து நிரம்பி இருக்குது, 3000 பேர் நம்ம கொடுத்த இடத்துல அரங்கிற்கு வெளியிலயும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி அவர்கள் நோன்பு திறப்புக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறோம்.
ம்.
அதையும் தாண்டி வெளியில இருக்கிறவங்களையும் எந்த விதமான முன்னறிவிப்பு இல்லாம ஆட்சியாளர்கள் உள்ள அனுப்புறாங்க. காவல்துறை அப்ப யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்குது, யார் சொல்லி இதை செஞ்சாங்க? அப்ப ஏன் இது போன்ற திட்டமிட்ட பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழல் என்ன இருக்குது? ஒரு விழா நடக்குது, ஒரு கட்சியினோட விழா நடக்குதுன்னா அங்க மின்சாரத்தை துண்டிப்பது, அது போல வந்து வெளியில சில கும்பல்களை வச்சு கூச்சலிட செய்வது, பத்திரிகையாளர்களை வைத்து கொண்டு வந்து நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக சித்தரித்து வீடியோக்கள் வெளியிடுவது, யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை செட் பண்ணி அவர்களுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுவதற்காக பேச வைப்பதுன்னு பல்வேறு முட்டுக்கட்டைகள் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இதை நாங்கள் உள்ள இருந்து பார்க்கறதுனால சொல்றோம். இதனாலதான் எங்க தலைவர் சொல்றாரு, ஒரு விழா நடத்துவதற்கே என் மக்களை சந்திக்கிறதுக்கே நீங்க இவ்வளவு தடை போடுறீங்கன்னா அப்ப நீங்க எந்த அளவுக்கு அச்சத்துல இருக்கிறீங்க? எங்க தலைவர் மக்கள் மனதிலேயே இருக்கிறதுனாலதான் அவரை அந்நியப்படுத்த இந்த முயற்சி நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ நீங்க சொன்னீங்க தலைவர் வர்றாரு அப்படின்னு சொன்னாலே முண்டியடித்து கொண்டு கூட்டம் நிரம்பி வழியுது அப்படின்னீங்க. இந்த வார்த்தையை நீங்க சொன்னப்ப எனக்குள்ள எழுந்த ஒரு கேள்வி, எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து vijay அப்படின்னு சொல்றப்ப வந்து முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, எதனால விஜயை தேடி மக்கள் கூட்டம் போறாங்க அப்படின்னா, அவரை ஒரு இன்னுமே அவரை வந்து ஒரு முன்னணி நடிகராக பார்க்கறதுக்கு தான் மக்கள் போறாங்களே ஒழிய ஒரு அரசியல் தலைவரா அவரை சந்திக்கிறதுக்கு இந்த மக்கள் கூட்டம் திரளல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுடைய அந்த கேள்விக்கு உங்களோட பதில் என்ன?
இதே விமர்சனத்தை தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் திமுக அரசு எம்ஜிஆர் அவர்கள் மீது வைத்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மீது இவர் ஒரு நடிகர், இவர் திரைத்துறையிலிருந்து வந்தவர், அந்த பிரபலத்துல ரசிகர்கள் தான் இவரை கூட்டம் கூட்டமா பார்க்க வராங்க, இவரால தான் அரசியலை ஜெயிக்க முடியாது என்று இதே வார்த்தைகளை தான் எம்ஜிஆர் மீது அள்ளி வீசினார்கள்.
ம்
ஆனா எம்ஜிஆர் இறக்கும் வரை இந்த திமுகவால ஆட்சி கட்டிலுக்கே வர முடியல. இன்றைக்கு அதே ஒரு சூழ்நிலையை எங்கள் தலைவருக்கும் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத யதார்த்தமான உண்மை. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டத்தையே அரசியல் மயப்படுத்தக்கூடிய ஒரு பணியை மிகச் சிறப்பாக செய்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் தான். அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் நம்மளுடைய ஐடி விங்கை நீங்க எடுத்துக்கலாம்.
ம்
இத்தனை ஆண்டு காலமாக ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியாஸ்ல தலைவரோட பிறந்தநாள் விழாக்கள் கொண்டாடினவங்க, காமன் டிபி ரிலீஸ் பண்ணி கொண்டாடினவங்க, படத்திற்காக ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணவர்கள் அத்தனை பேரும் கட்டமைக்கப்படாத ஒரு ஐடி விங்கா இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராக ஆதாரத்தோட ஒவ்வொரு பிரச்சனையும் ஆளுங்கட்சி எங்க தவற விட்டுருக்கு, என்ன தவறு செஞ்சிருக்கு, மக்களுக்கு என்ன செய்யல, என்ன செய்யணும் என்று மிக அறிவார்ந்து நம்முடைய தோழர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தலைவர் அவர்கள் எப்படி தன்னுடைய தோழர்களை மிக சீரிய அளவில் அரசியல் மயப்படுத்திருக்கிறார் அப்படின்றதுக்கு இது மிகச்சிறந்த உதாரணம். இது எம்ஜிஆர் அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்தது. திரு எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய ரசிகர்கள் அத்தனை பேரையும் அரசியல் மயப்படுத்தி வாக்காளர்களாக மாற்றினார். அதனால் பொதுமக்களையும் அவர் வாக்காளர்களாக மாற்றினார். அவருக்கு இருக்கக்கூடிய நற்பெயர் இதே போல பொதுமக்கள் அவரை தங்கள் இல்லத்தில் ஒருவராக பார்த்ததுனால அந்த வாக்காளர்களாக மாற்றினார். இன்று அதை விட இருமடங்கு அதிகமாக தலைவருக்கு செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்கு.
இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து வக்ஃபு திருத்த சட்ட மசோதா மாநிலங்களவை மக்களவை இரண்டுலையுமே நிறைவேறிற்று. இதை அடிப்படையா வச்சு நீங்க ஒரு தீர்மானம், தவெக கட்சி வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில நடத்தப்பட்ட போராட்டத்துல vijay ஏன் பங்கேற்கல?
அதாவது தொடர்ந்து இந்த ஒரு தீர்மானம்னு கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா கடந்த சில மாதங்களாகவே tamilaga vetri kalagam மாவட்ட வாரியாக அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு போராடிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு தொகுதி வாயிலாக அந்த தொகுதியில என்ன பிரச்சனை இருக்கு, ஆளும் கட்சினால மக்கள் என்ன பிரச்சனையை சந்திக்கிறாங்க, ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேஜர் இஷ்யூ என்ன அப்படின்றத கையில் எடுத்து மாவட்ட வாரியாக மாவட்ட செயலாளர்கள் தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதோட ஒரு தொடர்ச்சியாக தான் மாவட்ட ரீதியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்ம என்ன பண்றோம், இந்த வக்ஃபு சட்டத்திற்கு வந்து நம்ம எதிராக போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். தலைவர் அவர்கள் போராடலை அப்படின்னா நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இன்றைக்கு ஒரு போராட்டம் அப்படின்றது வந்து மக்களோட மக்களாக நின்று போராடுது. நம்ம வந்து தமிழ்நாடு மொத்தத்துக்கு சேர்த்து ஏதோ ஒரு இடத்துல ஸ்டேஜ் போட்டு நம்ம பேசிட்டோம்னா அது போராட்டம்னு மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது.
ஆனா மக்களோட மக்களாக நிற்கணும், கடைசி வரைக்கும் அவர்களுக்கு தோள் கொடுக்கணும்.
ஆமா.
அதற்கு நம்முடைய நிர்வாகிகள், மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், கிளைக்கழகம் அளவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மக்களோட மக்களாக நிற்கணும். இதை தான் மக்கள் இயக்கத்தில் இருக்கும்போதே நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தோம். எந்த இடத்துல உதவி தேவைப்பட்டாலும் நாங்கள் போய் நின்னோம், அந்த மக்கள் கூட போய் செஞ்சோம். இன்றைக்கு அரசியல் ரீதியாக ஒரு சட்டத்தை எதிர்த்து நம்ம போரிடும் பொழுது அதையே தான் திரும்ப நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். அதனாலதான் தலைவர் அவர்கள் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் பொழுது முதல் தீர்மானமாக வக்ஃபு வாரிய இந்த சட்ட திருத்தத்துக்கு எதிரான தீர்மானத்தை வந்து நிறைவேற்றினார், அதை முதன்மைப்படுத்தினார். ஏன் அப்படின்னா இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இஷ்யூவா நம்ம பார்க்குறோம். உடனே அடுத்த கேள்விகள் வரும், ஏன் இவ்வளவு ஆண்டு காலமாக அந்த வக்ஃபு சட்டத்தை வந்து திருத்தம் செய்யலையா, காங்கிரஸ் ஆட்சி காலத்தை திருத்தம் செய்யலையா, பாஜக மட்டும்தான் இதை திருத்தம் செய்தா, ஏன் பாஜகவை மட்டும் எதிர்க்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து கேட்பாரு, என்ன பாயிண்ட்டுக்காக நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு. கம்மிங் டு the point நான் சொல்றேன், அவர் நோட் பண்ணிக்கிட்டோம்.
ம். ம்.
என்னன்னா இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை நீங்க கொண்டு வரீங்க, அதுல என்ன பிரச்சனை அப்படின்னா முதல்ல உங்களுடைய ட்ராக் ஹிஸ்டரியே பிரச்சனை தான். பாஜகவோட ட்ராக் ரெக்கார்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை இடங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு எதிரான முன்னெடுப்புகளை அவர்கள் எடுத்திருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியது.
கண்டிப்பா.
நீங்க சிஏஎஸ் சட்டத்திட்டத்தை கொண்டு வரீங்க, அதுல இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து அந்த மசோதாவில் பல விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்த்தோம். அதுலயும் எங்க தலைவர் வந்து முதல்ல எதிர்த்தாரு, அதற்கான பேச்சுகள்லாம் சொன்னார். அடுத்ததாக நீங்க வந்து இஸ்லாமியர்களுடைய அடிப்படை உரிமைகளான உணவு, உடை, தொழுகை இது எல்லாத்துலேயுமே கை வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அவர்கள் என்ன உணவை வந்து உண்ணணும், எந்த உணவை வந்து நீங்க வந்து வட மாநிலங்களை உண்ணக்கூடாது என்பதளவுக்கு வன்முறையை கட்டவிழ்த்தக்கூடிய வேலையில வந்து நீங்க இஸ்லாமியர்கள் மீதாக நீங்க செய்தீங்க. அதே போல உடை, நீங்க வந்து ஹிஜாப் அணிந்து கொண்டு நடமாடக்கூடாது, பள்ளிகளுக்கு வரக்கூடாது அப்படின்னு அதற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு மதவாத அரசியலை இந்த பாஜக வந்து கையில் எடுத்தது.
ம்.
சட்ட திருத்தங்கள் இன்றைக்கு வந்து நீங்க வட மாநிலங்கள்ல பொது இடங்கள்ல வந்து ஒரு இஸ்லாமியரால் தொழ முடியுமான்னு கேட்டா மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்படி தொழுகை நடத்தினார்னா அவர்கள் மீது வன்முறை நடத்தக்கூடிய அளவுல தான் வட மாநிலங்கள்ல இன்றைக்கு வந்து இந்த ஆளுகின்ற பாஜக அரசு எல்லாத்தையும் செய்து வைத்திருக்கிறது. ஸோ தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு மதவாத பிளவுவாத அரசியலை பாஜக தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த சட்ட திருத்தத்தை பொறுத்தவரையிலும் இவர்கள் திடீரென்று நல்லவர்கள் போல நாங்க இஸ்லாமியர்களை பாதுகாக்கிறோம், இஸ்லாமிய பெண்களுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கிறோம், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய இஸ்லாமிய மக்கள் பயன்பெறுவதற்காக இந்த வாரியத்தினுடைய சட்டங்களை நாங்கள் திருத்துறோம் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா சந்தேகம் வந்துடும். அதனால தான் சொன்னேன் இவங்களோட ட்ராக் ரெக்கார்டு அப்படி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சட்ட திருத்த மசோதாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வந்து கொண்டு வரப்பட்டு அது முழுமை பெற்று அந்த சட்ட திருத்தம் ஏற்கனவே அமல்ல இருக்குது. அந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் ஏற்கனவே அமல்ல இருக்குது. அந்த முழுமை பெற்ற ஒரு அமைப்பாக தான் அது இருக்கிறது. அங்க என்ன பிரச்சனை, நிர்வாக பிரச்சனைகள் தான் அங்க இருக்குது. இங்க ஆக்கிரமிப்புகளை வந்து மீட்டெடுப்பதற்கும் அந்த பணிகளை எல்லாம் செய்வதற்கும் நிர்வாக ரீதியிலான பிரச்சனைகள் அங்க இருக்கிறத தவிர்த்து அதை சரி செய்வதற்கு இந்த அரசாங்கம் நிர்வாக ரீதியிலாக அவர்களுக்கு பங்களிப்பை கொடுத்துருக்கணும், ஃபண்டிங் கொடுத்துருக்கணும். அந்த வாரியத்தை மிக திறம்பட நடத்தி அந்த சொத்துக்களை எல்லாம் மீட்டு எங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்கோ அதெல்லாம் அகற்றி மக்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில் அந்த நிர்வாகம் செயல்படுவதற்கு சப்போர்ட்டிங்கா இந்த அரசாங்கம் இருந்திருக்கணும். ஆனா இவர்கள் என்ன சட்ட திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த வக்ஃபு வாரியத்தை பொறுத்த வரைக்கும் நிலங்களை வந்து அல்லாவின் பெயரால அவர்கள் வந்து வக்ஃப் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டாங்கன்னா அதற்கான உரிமை அல்லாஹ் தான் அப்படின்றது தான் அவங்களுடைய இதுவாக இருக்கும்.
ம்.
மத நம்பிக்கையின் அடிப்படையில் அவருடைய சொத்துக்களை வந்து அவர்கள் வந்து அல்லாவின் பெயரால வக்ஃப் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த நிலங்கள் ஒருவேளை ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தா இல்ல வந்து அது அரசாங்கத்தின் நிலமாக இருக்குதா அப்படின்னு வந்து முடிவு செய்யக்கூடிய இடத்துல இன்றைக்கு ஒரு சட்ட திருத்தத்துல வந்து மாவட்ட ஆட்சியரை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதற்கான தேவை என்ன இருக்குது? முதல்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலையிலேயே அதை திறம்பட செயல்பட்டிருந்தாலே அதையெல்லாம் மீட்டு இருக்க முடியும். ஆனா நீங்க மாவட்ட ஆட்சியரை கொண்டு வரீங்க அப்படின்ற பட்சத்துல எத்தனை மாவட்ட ஆட்சியர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறாங்க? அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் இந்தியா முழுக்க மாவட்ட ஆட்சியர்கள் இருக்குதா? அப்ப அவர்கள் எப்படி இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்பட மாட்டார்கள்? குறிப்பாக வட மாநிலங்களில். ஏன்னா ஆட்சியாளர்கள் கீழே வருவங்க தான் மாவட்ட ஆட்சியாளர்கள். மாவட்ட ஆட்சியாளர்கள் வந்து ஆட்சியாளர்களை மீறி ஒரு விஷயத்தை செய்ய முடியாது.
ம்.
அவர்கள் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அப்ப அவர்களால என்ன செய்ய முடியும்? அப்ப நீங்க நினைக்கிறத அந்த மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாக செய்வதற்கான ஒரு ஓட்டையாக தான் நம்ம சட்டத்திருத்தத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப நீங்க தானமாக கொடுக்கப்பட்ட எத்தனையோ நிலங்களை அரசாங்க நிலமாகவோ ஆக்கிரமிப்பு நிலமாகவோ சொல்லி கையகப்படுத்த முடியும். இல்ல ஆக்கிரமித்து வைத்திருப்பவர்களை வந்து அதை சொந்தம் கொண்டாட முடியும். அப்ப இதற்கான முடிவை எடுக்கக்கூடிய நிலையை நீங்க மாவட்ட ஆட்சியர்களை கொண்டு வரீங்க. அப்ப எதற்காக இந்த ஒரு ஓட்டை இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நிதர்சனமாகவே அச்சமாக வந்து இஸ்லாமிய பெருமக்களுக்கு எழுது. அதே போல பெண்கள், 2 இஸ்லாமிய பெண்களை வந்து அந்த குழுல நம்ம கொண்டு வரோம், வாரியத்துல இது வந்து கம்பல்சரி ஆக்குறோம், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம் நீங்க பேசுறீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வக்ஃப் வாரியங்கள்ல இஸ்லாமிய பெண்கள் இருந்திருக்கிறாங்க, அதை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகள்ல இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ ஏற்கனவே அந்த சட்ட திருத்தத்தில் அதற்கான இடங்கள் இருக்கும் பொழுது நீங்க இன்னும் புதுசா கொண்டு வரா மாதிரி அந்த சட்ட திருத்தத்தை எதிர்கொண்டு கொண்டு வரீங்க? அப்ப ஏற்கனவே இருக்கிறத நடைமுறைப்படுத்தினாலே போதுமே, நீங்க புதுசா கொண்டு வரா மாதிரி ஏன் கொண்டு வரீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது.
ஆமா.
அப்ப இதன் மூலமா நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்ப இஸ்லாமிய பெருமக்கள் வந்து பெண்களுக்கு உண்டான அந்த முன்னுரிமையை கொடுக்கவில்லை அப்படின்னு நீங்க வந்து அதை பாஜக தான் கொடுக்குது, அந்த கிரெடிட்ஸ் எடுக்கிறதுக்காக ஏற்கனவே இருக்கிற ஒன்றை திரும்பவும் நீங்க செய்து காட்டுவதற்காக விரும்புறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது.
ம்.
உண்மையிலேயே உங்களுக்கு இஸ்லாமிய பெண்கள் மேல அக்கறை இருக்கு அப்படின்னா பாஜக எத்தனை இடங்கள்ல இஸ்லாமிய பெண்களை வந்து வேட்பாளர்களாக நிப்பாட்டியிருக்கு? எத்தனை?
இஸ்லாமியர்களே நிறுத்தலையே.
அதை கூட நம்ம சொல்லலாம். நம்ம இவங்களுடைய பாதையிலே நம்ம கேள்வி கேட்போம்.
ஆமா.
இஸ்லாமிய பெண்களை எத்தனை மாநிலங்களில் நீங்க வேட்பாளர் நிப்பாட்டினீங்க?
இல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய ஒரு சட்ட திருத்தம் நடந்தது. ஆனா மாநிலங்களவையிலையும் மக்களவையிலையும் எத்தனை இஸ்லாமியர்கள் இருந்தாங்க?
ரொம்ப சொற்ப எண்ணிக்கை.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்படி ஒரு சட்ட திருத்தம் நடந்தது அப்படின்றதே அவலம்.
அப்ப அது அப்ப எந்த அளவிற்கு, அதாவது தனக்கு வந்து ஒரு அதிகார வரம்பு இருக்குது, ஒரு மெஜாரிட்டி இருக்குன்றதுக்காக எந்த சட்டத்தை வேணா கொண்டு வந்து திணிச்சிடலாம் மக்கள் மேல அப்படின்ற ஒரு அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டு பாஜக இது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஏன் இவர்களா சரி பாஜகவை விட்டுவிடும், பாஜகவை கூட விட்டுருங்க. நீங்க ஆட்சி அதிகாரத்தை அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நீங்க எத்தனை உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இஸ்லாமியர்கள் அமர வச்சிருக்கீங்க? இஸ்லாமிய பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க? கிடையாது.
இஸ்லாமிய பெண்களுக்கு இல்ல, எந்த மதத்தை சார்ந்த பெண்களுக்கு முதல்ல அதிக அளவுல முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்குது.
ஸோ இது போன்ற ஒரு சூழல்ல இருக்கும் பொழுது இவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை வந்து நம்ம வந்து இவர்களுடைய ட்ராக் ஹிஸ்டரியோட சேர்த்து தான் ஆராய வேண்டியது இருக்கு. அதற்காக தான் இத்தனையும் வந்து பார்த்து தான் உடனடியாக முதல் தீர்மானமாக எங்கள் தலைவர் வந்து அதை நிறைவேற்றினார். இதை நிறைவேற்றும் பொழுதே எங்கள் தலைவர் வந்து முடிவெடுத்து விட்டார் என்றுதான் அர்த்தம். இதை தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டங்களை தீவிரப்படுத்தி தன்னுடைய தோழர்களை வைத்து மக்களோடு மக்களாக நின்று அந்தந்த மாவட்ட இஸ்லாமிய பெருமக்களோடு இணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இது செய்யப்பட்டிருக்கிறது. இதற்காக தலைவர் போராட்ட களத்துக்கு வரல, ஒவ்வொரு ஊருக்கும் தலைவர் நேரடியாக போல அப்படின்றதான் விமர்சனங்களாக தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கே தவிர்த்து அவர் போக மாட்டாருன்னு நம்ம எந்த இடத்துலையும் சொல்லலையே.
அப்படி இல்ல,
தலைவர் எங்கெங்கெல்லாம் பேசணுமோ அங்க பேசிக்கிட்டு இருக்கிறார். அவர் மாநாடு மேடைகள்ல பேசுறாரு. கட்சியினுடைய முதல் பொதுக்குழு மேடையில வந்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கான தீர்மானம் நிறைவேற்றாரு. எங்களுடைய கட்சியில மாநாட்டு மேடையில அறிவிக்கும் பொழுது மாநில நிர்வாகியாக சகோதரி இஸ்லாமிய சேர்ந்த ஒரு சகோதரியை வந்து மாநில நிர்வாகியாக கொள்கை பரப்பு இணைச் செயலராக நியமிச்சாரு. எங்களுடைய கழகத்துல பல்வேறு மாவட்ட பொறுப்புகள் இஸ்லாமிய பெண்மணிகள் இருக்கிறாங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறோம். உறுப்பினர் சேர்க்கை அணிக்கு தலைமை தேர்க்கக்கூடிய ஒரு பொறுப்புல வந்து ஒரு பெண்மணியை தான் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய செயற்குழு பொதுக்குழுல சரியான அளவுல வந்து பெண்களுக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம். இதை எல்லாமே எங்க தலைவர் செயல்பாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் போராட்ட காலத்துக்கு வரலன்னு என்று பேசக்கூடியவர்கள் இதையெல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அவர் செயல்பாடுகள்ல மிக தீவிரமா இருக்கிறாரு. ஒவ்வொரு இடத்துலையும் மைக்ரோ லெவல்ல தன்னுடைய செயல்பாடுகள்ல என்ன கொள்கை நம்ம எடுத்திருக்கோமோ அந்த கொள்கையின் பால் நின்று, கொள்கை தலைவர்களின் பால் நின்று தான் தலைவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஏன் இந்தியாவிலேயே 2 பெண்களை கொள்கை தலைவர்களாக வைத்து முதன் முதல்ல கட்சி கண்ட இயக்கம் நம்முடைய tamilaga vetri kalagam தான். அந்த அளவுக்கு மிக பெருமையாக என் தலைவர் அதை சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த அளவுக்கு மைக்ரோ லெவல்ல எல்லா இடங்கள்லையுமே அவர் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார், பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதனால இதெல்லாம் நம்ம வந்து ஒரு அரசியல் விமர்சனங்களாக தான், வெற்று விமர்சனங்களாக தான் பார்க்க வேண்டியது.
இது வந்து அரசியல் கட்சிகள் மட்டும் வைக்கக்கூடிய விமர்சனம் கிடையாது. ஒரு இதுவரையில வந்து தவெக அப்படின்ற கட்சி வந்து ஒரு தேர்தல் களத்தை இதுவரையில சந்திக்க இல்லை. தேர்தல் களத்தையே சந்திக்காத ஒரு சூழ்நிலையில மக்களே எதிர்பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தலைவர் அப்படின்றவருடைய மிகப்பெரிய பொறுப்பு மக்களுடைய பிரச்சனையில முதல் பிரதிநிதியா அவர் நிக்கணும் அப்படின்றதுதான். அந்த இடத்துல ஏன் அவர் நிக்க இல்லைன்றதுதான் இப்போ இந்த கேள்வி.
இல்ல நிக்கிறது அப்படின்னா வந்து நம்ம வந்து இந்த மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மழை வெள்ளத்தை வந்து நாங்கள் சரி பண்றோம், இனிமே மழை வெள்ளமே வராது, 2.0 சென்னை கொண்டு வரோம், 3.0 சென்னை கொண்டு வரோம்னு இன்றைக்கு வரைக்கும் வந்து களத்தில் நின்றுட்டு தான் இருக்காங்க. வேட்டியை மடிச்சு போட்டோ போட்டுட்டு தான் இருக்காங்க. சரியாயிடுச்சா?
கண்டிப்பா இல்லை.
சரியாகல. அப்போ அந்த களத்தில் நிற்பதோ போட்டோ போடுவதோ வீடியோ போடுவதோ மட்டுமே வந்து அரசியல் களத்தில் நிற்பது கிடையாது. கொள்கை பிடிப்போடு சட்ட ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம அவங்களோட தோள் கொடுத்து நிக்கிறோம் அப்படின்றதுதான் ஒரு அரசியல் செயல்பாடு. அதை தான் எங்களுடைய தலைவர் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. என்னன்னா வந்து இன்னும் தேர்தல் களத்துக்கே வராத ஒரு கட்சி அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. பல புள்ளி விவர புலிகள்லாம் இந்த விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இதற்கு பல இடங்கள்ல பதில் சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னா, எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலும் எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலை சந்திக்கும் பொழுது அவர்களுடைய வாக்கு சதவீதம் 0 தான். எல்லாருக்குமே ஓட்டு எலக்ட்ரல் மிஷின்ல 0ல இருந்து தான் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமா.
ஏற்கனவே 20% வச்சிருக்காங்க, 30% வச்சிருக்காங்கன்றதுக்காக 30% ஸ்டார்ட் ஆக போறது கிடையாது. அந்த சூழல்ல அன்றைய காலகட்டத்துல மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க போறாங்க. இதுதான் பேட்டர்ன். இவர்கள் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் 30% வச்சிருந்தேன், இப்ப எலக்ட்ரல் இந்த வாட்டி நான் 30% எடுப்பேன்னா அது முடியாது. ஏன்னா ஆளுகின்ற திமுகவிற்கு இன்றைக்கு இவ்வளவு பேசிக் கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு, நாங்க இவ்வளவு பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாங்க வந்து மக்களோட மக்களா நிக்கிறோம், திராவிட மாடல் என்றெல்லாம் பெருமை தட்டி மாறு தட்டி கொண்டு பேசிக் கொண்டிருக்க திமுக அரசிற்கு கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இடையே வாக்கு சதவீதம் பெருமளவு குறைஞ்சிருக்கு.
அப்போ இந்த வாக்கு சதவீதம், தேர்தல் வாக்கு அப்படின்றது எல்லாமே அதற்கான அந்த சூழலை பொறுத்தது மட்டும்தான். அடுத்தடுத்த தேர்தலில் திரும்ப நீங்க எல்லாருமே ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும்.
கண்டிப்பா.
அதனால எல்லா கட்சிகளுக்குமே, ஏற்கனவே ஆண்ட கட்சியாக இருந்தாலும் சரி, புதிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, அடுத்து வரக்கூடிய தேர்தல் எல்லாருக்கும் ஜீரோல தான் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால தேர்தலை சந்தித்து விட்டு தான் அரசியலுக்கு வரணும், தேர்தலை நிரூபிச்சுட்டு தான் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னா இங்க எந்த விதமான சட்டத்திட்டமும் கிடையாது. அதையெல்லாம் இவர்கள் செய்யக்கூடிய நரேட்டிவ்ஸ்.